வணக்கம் ரவுலே.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல. இன்று இந்த உலகில் உள்ள அத்தனை நாடுகளிலும் தமிழ் பேசப்படுகிறது, தமிழ் பரவி இருக்கிறது, தமிழ் ஓங்கி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ் என்பது யாழ்ப்பாண மண்ணுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற நீதியரசர் இலங்கை பணத்தில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த காசோலையை அவரது சார்பில் சிவபூமி அறக்கட்டளைக்கு வழங்கும்படி என்னை பணித்திருக்கிறார்.
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று.
வணக்கம் ரவுலே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக வந்து மாவட்டபுரத்தில் வந்து திருக்குறள் வளாகம் வந்து திறந்து வைக்கப்பட்டது. அந்த இந்தியாவில இருந்து தினமணி பத்திரிகை தினமணி பத்திரிகை இந்தியாவிலே ஒரு நாளைக்கு ஒரு கோடி பத்திரிகை விற்கிற பத்திரிகையாக வந்த அந்த பத்திரிகை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தினமணி பத்திரிகை ஆசிரியர் வந்து ஒரு உணர்ச்சி வசமான உணர்ச்சி பொங்குற அளவுக்கு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தார். உண்மையிலேயே அந்த ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த உரையாற்றி இருந்தவர் அந்த உரையைத்தான் நான் உங்களுக்கு இதில் தரப்போறேன். மறக்காம ஒரு தரமே இந்த காணொலி தட்டிட்டு போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் சமூகம் சார்ந்த ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் அதுக்கான ஆதரவு தரையில கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஆதரவு தெரிவிங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிவபூமி பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த சிவபூமி இருபத்தஞ்சு வருடம் வந்து கடந்திருக்கு, இருபத்தஞ்சாவது வருடத்துல நிற்கிது இப்போ இந்த சிவபூமி அறக்கட்டளை. இந்த சிவபூமி அறக்கட்டளை வந்து இருபத்தஞ்சு வருஷத்துல வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு பார்க்கறதுக்காக அந்த புக் ஒன்று வெளியிட்டு இருந்தா அந்த புக் வந்து என்னுடைய கையில் இருக்குது. உங்களை யாருக்காச்சும் இந்த புக்கை வந்து படித்து சிவபூமி பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த புக் தாரேன், படிச்சுட்டு தரணும். இது வந்து உங்களுக்கானது இல்லை. ஓகே, மறக்காம இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்து தெரிவிங்க. தமிழனை பற்றி என்ன சொல்லிக்காருன்னு கேளுங்க.
பொழுது எங்களுடைய தினமணி ஆசிரியரை உரையாற்றுமாறு.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் அண்ணாய். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு யாழ்ப்பாணத்திலே நடந்து கொண்டிருக்கும் போது அதில் கலந்து கொள்ள முடியாமல் போயிருந்தால் நான் பிறந்ததன் பயன் இல்லாமல் போயிருக்கும். தமிழின் பெயரால் தமிழுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு நாளிதழின் ஆசிரியர் என்கின்ற முறையில் இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வது என்பது என்னுடைய கடமை என்று நான் நினைக்கிறேன். இதை இறைச்சித்தம் என்று நான் சொல்வதா அல்லது பிறவி பேறு என்று குறிப்பிடுவதா தெரியவில்லை.
தற்செயலாக நான் நீதியரசரை சந்திக்க சென்ற போது தலைநகர் தில்லியில் அவர் யாழ்ப்பாணம் செல்வதாக கூறினார். திருக்குறளுக்கு ஒரு வளாகம் அமைக்கப்படுகிறது, கல்லால் பொறிக்கப்படுகிறது குறள் என்கின்ற தகவலை தெரிவித்த போது அந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவல் அப்போதே பீரிட்டு எழுந்து விட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த யாழ்ப்பாணம் என்கின்ற இந்த பூமி நாவலரையும் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களையும் தமிழுக்கு தந்த பூமி இது. பேரகராதியை எங்களுக்கு உருவாக்கி தந்த பூமி இது. தமிழுக்கு அதற்கு மேலும் இந்த பூமி ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. நான் சில பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் இன்று அவர்களால், அவர்கள் செய்த அநீதியால், அட்டூழியங்களால் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு நல்லது நடந்திருக்கிறது. எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு காரணம் உண்டு என்று சொல்வார்கள். இன்று இந்த உலகில் உள்ள அத்தனை நாடுகளிலும் தமிழ் பேசப்படுகிறது, தமிழ் பரவி இருக்கிறது, தமிழ் ஓங்கி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு தமிழ் என்பது யாழ்ப்பாண மண்ணுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தமிழர்களை உலகெங்கிலும் விரட்டி விட்டீர்களே, அவர்களை அழித்து விடலாம் என்று நினைத்தீர்களே, விரட்டி விட்டீர்களே, என்ன நடந்தது என்று சொன்னால் அவர்கள் உலகம் முழுவதும் தமிழை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்ற இடத்திலெல்லாம் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு வாய்ப்பை அளித்த மண் இது. ஆகவே இந்த மண்ணுக்கு வருவது என்பது ஒரு இஸ்லாமியர் மெக்காவுக்கு போவது போல, ஒரு கிறிஸ்துவர் ஜெருசலேத்துக்கு போவது போல, ஒரு இந்து காசிக்கு போவது போல, ஒவ்வொரு தமிழனும் தரிசிக்க வேண்டிய ஒரு பூமி இந்த பூமி, இந்த மண். அந்த மண்ணிலே இப்படி ஒரு வளாகம். ஐயா ஆறு திருமுருகன் அவர்கள் இதற்காக அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொன்னார். இப்படி ஒரு வளாகம் உயர்ந்து நிற்கிறது, இதற்கு முன்னால் திருவாசகமும் திருமந்திரமும் கல்லால் பொறிக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வள்ளுவர் முன்பே தெரிந்து வைத்திருந்திருக்கிறார். அதனால் தான் அவர் சொன்னார், குடிசெய்வல் என்றொருவன் வந்தான்.
தெய்வம் மடிதற்று தான் ஒன்றும். இது இப்படி ஒருவர் வரப்போகிறார், இவர் இதையெல்லாம் செய்ய போகிறார் என்பதை அன்றே உணர்ந்திருக்கிறார் வள்ளுவ பேராசான் என்பதுதான் உண்மை. நீதியரசர் மகாதேவன் அவர்கள் நீதித்துறைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை. இவர் பேசிய தமிழை கேட்டு ஐயா அரு திருமுருகன் அவர்கள் நல்ல தமிழ் பேசப்படுகிறது என்று சொன்னார். நாங்களெல்லாம் அடிக்கடி நாங்கள் நினைத்துக் கொள்வதெல்லாம் இன்னும் கூட தமிழ் பேசப்படுகிறது என்று சொன்னால் அது உங்கள் மக்களால் தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் கூட தமிழை விட்டுவிட்டோம், நீங்கள் தமிழை விடவில்லை. தமிழுக்கு புதிய பல வார்த்தைகளை தருகிறீர்கள், தமிழை செழுமைப்படுத்துகிறீர்கள், தமிழுக்காக உழைக்கிறீர்கள், தமிழை தெய்வமாக கருதி இயங்குகிறீர்கள். அதற்காக ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும் தாய் தமிழகம் கடமைப்பட்டிருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பும் இந்த உரையாற்றுவதற்கான வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. இதை பயன்படுத்தி நான் உங்களிடம் சில வேண்டுகோள்களை வைக்க விரும்புகிறேன். எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. யாழ்ப்பாணத்தில் முறையாக உலகத் தமிழர் மாநாடு நடத்தப்படவில்லை என்பது அரைகுறையாக போய்விட்டது. இனி அப்படி இருக்கக்கூடாது. இங்கே திருக்குறளுக்காக திருவள்ளுவருக்காக ஒரு வளாகம் இந்த சிவபூமியில் நிறுவப்பட்டிருக்கின்ற நிலையில் அடுத்த கட்டமாக உலகளாவிய தமிழர்கள் அனைவரும் வந்து இங்கே கூடும் வகையில் ஒரு திருக்குறள் மாநாடு நடத்தப்பட வேண்டும். அப்படி நீங்கள் இங்கே ஒரு திருக்குறள் மாநாடு நடத்தினால்தான் தாய் தமிழகம் முதலில் விழித்துக் கொள்ளும். எங்களுடைய மக்கள் இங்கே இருக்கிறார்கள், கடலுக்கு அப்பால் இருக்கிறார்கள் என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வரும். இன்று நீங்கள் எங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், ஆனால் எங்களில் எத்தனை பேர் யாழ்ப்பாணத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழுகிறது. ஆகவே ஒரு பெரிய அளவில் ஒரு திருக்குறள் மாநாட்டை நீங்கள் கூட்ட வேண்டும். அதை நீங்கள் நினைத்தால் நடத்த முடியும் என்று நான் நினைக்கிறேன். அரசியல் கலப்பில்லாமல், அரசியல் நிழல் கூட படியாத தமிழறிஞர்களை மட்டுமே அழைத்து, அதை நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த விதத்திலாவது அவர்களுக்கு சிறிய அரசியல் கலப்பு இருந்தாலும் அவர்களை நீங்கள் தயவு தாட்சண்யம் இல்லாமல் ஒதுக்கி விடுங்கள்.
அரசியல் கலப்பே இல்லாத நல்ல தமிழறிஞர்களை மட்டும் அழைத்து தமிழுக்காக குரலுக்காக இங்கே ஒரு மிகப்பெரிய மாநாடு கூட்டப்பட வேண்டும். அந்த மாநாட்டை நீதியரசர் மகாதேவன் அவர்கள் இங்கே வந்து தொடங்கி வைக்க வேண்டும். குருமகா சன்னிதானம் அவர்கள் தெரிவித்த சில கருத்துக்கள் மிகவும் ஆழமானவை, நெகிழ்ச்சி தருபவை. அவர் சொன்னது போல இந்த மக்கள் மீண்டும் ஒரு விழிப்பு பெற்று உயிர்ப்பு பெற்று தமிழை தூக்கி பிடிக்க வெளிநாடுகளுக்கு போனது போல தமிழ் யாழ்ப்பாணத்திலும் மீண்டும் ஒலிக்க வேண்டும். அவர் கூறிய ஒரு கருத்தை தயவு செய்து இன்னும் ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளுவ பேராசானுக்கு திருநீர் இடலாமா கூடாதா, காவி உடை வேண்டுமா வேண்டாமா? என்னுடைய தாழ்மையான கருத்தை இங்கே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். வள்ளுவ பேராசானுக்கு காவி உடை வேண்டும், திருநீரும் வேண்டும். ஏன் வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? அவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என்று தெரிவிப்பதற்காக அல்ல. வள்ளுவர் ஒரு இறை மறுப்பாளராக இருந்து உலக பொதுமறை படைத்திருந்தால் அதில் பெருமை ஒன்றுமில்லை. வள்ளுவர் ஒரு சமயம் சார்ந்தவராக இருந்து அதை படைத்திருந்தாலும் இறை மறுப்பு, இறைவன் இறை நம்பிக்கை இல்லாதவராக அல்லது சமய நம்பிக்கை இல்லாதவராக இருந்து திருக்குறளை பொதுமறையாக படைத்திருந்தால் அதில் பெருமை இல்லை. அவர் ஒரு சைவராக இந்துவாக இருந்து பொதுமறை படைத்திருக்கிறார் என்று சொல்லும் போது அதுதான் பெருமை. எங்களுடைய பார்வையில் இன மத மொழி வேறுபாடுகள் இல்லை என்பதை சைவம் உணர்த்துகிறது என்பதன் அடையாளமாக இருக்கிறது. அன்பே சிவம் என்பதும் எல்லோருக்கும் பொதுவானவன் சிவன் என்பதும் சொல்லப்பட்டிருப்பதன் காரணமே அனைவருக்கும் பொதுவானவர் என்பதுதான். ஆகவே இந்த சின்னம் தரிக்கலாமா தரிக்கக்கூடாதா என்பதில் எனது கருத்து இது. இந்த கருத்தை ஏற்பவர்கள் ஏற்கலாம், ஏற்காதவர்கள் அதை விட்டுவிடலாம். ஆனால் குருமகா சன்னிதானம் எழுப்பிய அந்த கேள்வி உண்மையிலேயே நியாயமான தேவையான கேள்வி என்பதையும் கூறி, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற நீதியரசர் இலங்கை பணத்தில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த காசோலையை அவரது சார்பில் சிவபூமி அறக்கட்டளைக்கு வழங்கும்படி என்னை பணித்திருக்கிறார்.
இந்த அருமையான வாய்ப்புக்கும் உங்களிடையே கலந்து கொள்வதற்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் என்னுடைய இந்த வாழ்வில் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இன்றைய நிகழ்வின் தலைவர் செஞ்சோர் செல்வர் கலாநிதி ஆர் திருமுருகன் ஐயா அவர்களே, இந்தியாவிலிருந்து வருகை தந்து இந்த இன்றைய சிறப்பான நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் நீதியரசர் உயர் திரு மகாதேவன் அவர்களே, தினமணி பத்திரிகை ஆசிரியர் அவர்களே, கௌரவ அதிதிகளே, பேராசிரியர்களே, பல்கலைக்கழக துணைவேந்தர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே கூறியது போல இன்று நாம் இங்கு கூடியிருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம். யாழ்ப்பாணத்தின் கலை கலாச்சார பாரம்பரியத்திற்கு மேலும் ஒரு மணி மகுடமாக சிவபூமி திருக்குறள் வளாகம் திறக்கப்படுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா ஏற்கனவே கூறியது போல உங்கள் வீட்டு பிள்ளையாக பெருமை உணர்கிறேன். உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறளை நமக்கு அளித்த திருவள்ளுவர் ஒரு மாபெரும் தத்துவஞானி. அவரது குறள்கள் காலத்தை கடந்து நிற்கும் அறநெறிகளை நமக்கு போதிக்கின்றன. திருக்குறள் மனித வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு வாழ்வியல் நூல். உலக பொதுமறையான திருக்குறள் மனித குலம் முழுமையாக பொதுவான அறநெறிகளை போதிக்கிறது. திருக்குறள் எழுதப்பட்டது பல நூற்றாண்டுகள் கடந்தாலும் அதன் கருத்துக்கள் இன்றும் கூட பொருத்தமானவையாக உள்ளன. திருக்குறள் எளிய சொற்களால் சொற்களால் ஆழமான கருத்துக்களை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறான சிறப்புகளை கொண்ட இந்த அரும்பணிமையாற்றிய கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்கள் ஒரு சிறந்த சமூக சேவகர் மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக தலைவரும் கூட. அவர் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலய அறங்காவலர் சபை தலைவராக பல ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வருகிறார். அவரது தலைமையில் ஆலயம் பல வளர்ச்சி பணிகளை கண்டுள்ளது. துர்காபுரம் மகளிர் இல்லம், சிவபூமி அறக்கட்டளை, சிவபூமி சிறுவர் இல்லம், சிவபூமி முதியோர் இல்லம், நாவற்குழி சிவபூமி திருவாசக அரண்மனை, சிவபூமி அருங்காட்சியகம் போன்ற பல்வேறு நிறுவனங்களை நிறுவி அதன் மூலம் எண்ணற்ற மக்களுக்கு உதவி வருகிறார்.
மருத்துவமனைகளுக்கு மருந்து உள்ளிட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அவரது சேவைகள் அளப்பரியவை. திருவாசகம், திரு திருக்குறள் போன்ற புனித நூல்களை கல்வெட்டுகளில் பொதிக்கும் அரும்பணியை கலாநிதி ஆர் திருமுருகன் அவர்கள் செய்து வருகிறார். இதன் மூலம் காலங்கள் பல் பல சென்றாலும் இந்த நூல்கள் பாதுகாக்கப்படும் என நம்புகிறேன். அவரது இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. சிவபூமி திருக்குறள் வளாகம் திருக்குறளின் சிறப்பை உலகிற்கு எடுத்து சொல்லும் ஒரு மையமாக விளங்கும் என நம்புகிறேன். இந்த வளாகம் நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு உத்வேகத்தையும் அளிக்கும். இந்த திறப் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். With your permission, a few words to address our uh, Tamil brothers and sisters watching us, who've joined us here but also are watching this program from everywhere in the world, be it Australia, Canada, the United States, the United Kingdom, and everywhere else in the world. Of all the events that I've seen this morning, what touched my heart and gave me that, that feeling of warmth and affection is that your contribution to all of these events, be it in the form of uh, construction of uh, uh, a part of the center, through material assistance, through moral assistance, and support to Shivabhoomi Trust. It gives me great pride and joy back to your motherland. All of us are aware that the Tamil diaspora in all of these countries have prospered, have come to a stage of influence, prosperity, wealth, and excellence that makes them walk with their head held high in all of these countries. They have rightfully claimed their position in administration, government, politics, business, commerce, and trade. But I believe this land, your motherland, the Northern Province and the Eastern Province particularly, are still in need of your support, which is why such activities give me hope that you are indeed a great helping hand to the people of the Northern and the Eastern Provinces. So I express my heartfelt gratitude and thanks to you from the bottom of my heart on behalf of all of us officials at the Consulate General of India in Jaffna for your wonderful contributions time and time again. And I also urge you to remember that you have a brother in me to help you help these people out here waiting to also rise up to your level and to walk with their heads held high. Thank you so much. Nandri, vanakkam.
இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களும் அதிகாரியாக பணியாற்றுகின்ற ரம்யா அவர்களும் இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்தார்கள். அவருடைய சிறப்பான உரைக்கு நன்றி கூறுவதோடு இப்பொழுது வாழ்த்துரைகள் இடம்பெற இருக்கிறதற்கு முன்பாக சிறப்பு அதிதியாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் அவர்களை சிறப்பு விருந்தினர் உரையாற்றுமாறு வேண்டுவதோடு இப்பொழுது அவர்களுடைய உரையை தொடர்ந்து வாழ்த்துரைகள் இடம்பெறும். வாழ்த்துரைகள் நிறைவு பெற்ற.